ஏய் ஏய், இங்க வா வா, இப்படி உள்ள போய் உங்க மாமியாரை கூப்பிடு, ரங்கநாதன் வந்திருக்கான்னு சொல்லு. போ. என்னடி நின்னுட்டு இருக்க, போ உள்ள. என்ன நினைச்சுட்டு இருக்கா அவ? காட்டுறேன் இந்த ரங்கநாதன் யாருன்னு அவன் நல்லா புரிஞ்சுக்க முடியா காட்டுறேன்.
அம்மா, ரங்கநாதன் அங்கிள் வந்திருக்காரு. உன் மாமியாரை கூப்பிட்டு வான்னு ரொம்ப கோவமா பேசுறாரு.
ரங்கநாதன் வந்திருக்கானா?
அமைதியா இருந்தா ஆட்டம் போட ஆரம்பிச்சிட்டாளா? என்ன நினைச்சிட்டு இருக்கா இந்த ரங்கநாதனை பத்தி? 10ஆம் பஸ்ல நினைச்சிட்டாளா இல்ல பைத்தியக்காரன் நினைச்சிட்டாளா? காட்டுறேன்டி, என் பவர் என்னன்றதை காட்டுறேன், அதை காட்டாத. ஏய், என்னடி நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? ஏதோ போனா போறது அன்னைக்கு கௌரவம் பார்க்காம ஆஸ்பத்திரிக்கு வந்து உன்னை பார்த்தா ரொம்ப தான் சிலுத்துக்கிற.
ரங்கநாதா, எது பேசணும்னாலும் உள்ள வந்து பேசு. இப்படி நாகரிகம் இல்லாமல் நடந்துக்காத.
ஏய், நாகரிகத்தை பத்தி நீ பேசுறியா? அன்னைக்கு எங்காத்து வாசல்ல வந்து காய்ச்சி மூச்சுன்னு கத்தினியே, அப்ப நாகரிகத்தை பத்தி தெரியலையா? ஏய், என்னடி சொன்ன? சரியான சந்தர்ப்பம் பார்த்து என் பொண்ணை உங்க ஆத்துக்கு மாட்டு பொண்ணா தள்ளி விட பாக்கறனா? எந்த அப்பனாவது பெத்த பொண்ணை சாக்கடையில் தள்ளுவானாடி? இந்த மாதிரி இப்ப சொல்றேன் கேட்டுக்கோ, அந்த மாதிரி எண்ணம் உன் மனசுல இருந்ததுன்னா அதை இப்பவே அழிச்சிடு. ஏய், என் பொண்ணு மகாராணிடி, மகாராணி. அவ கால் தூசு படக்கூட இந்த வீட்டுக்கு அருகதை இல்லை, தெரிஞ்சுக்கோ. அன்னைக்கு நீ போன் பண்ணப்ப என் சம்மந்தி ஆத்துக்காரா வந்திருந்தா. அதாவது என் பொண்ணு ருக்குவை கல்யாணம் பண்ணிக்க போற சம்மந்தி ஆத்துக்காரா வந்திருந்தா. அவ இருந்ததுனால அநாகரிகமா கத்த வேண்டாமேன்னு அமைதியா இருந்தேன். அமைதியா இருந்ததை நான் பயந்துட்டேன்னு எடுத்துட்டியா? சூறையாடிடுவேன், சூறை. ஜாக்கிரதை. யாருக்கும் யாருக்கும் முடிச்சு போட்டு பேசுற நீ? கண்ணனுக்கு என் பொண்ணு ஆத்துக்காரியா? சி, அப்படி ஒரு கேடு கட்டவனுக்கு என் பொண்ணை கொடுக்கறதுக்கு என் பிள்ளைய பாழுங்கணத்துல தள்ளுவேன், இல்ல எலி பாஷானை வச்சு கொல்லுவேன். நான் தெரியாம தான் கேட்கிறேன், உன் குடும்பத்தை சந்தி சிரிக்க வச்சுட்டு இருக்கவனே அவன்தான். அவனையா தோள் மேல தூக்கி வச்சு ஆடிட்டு இருக்க?
இத பாரு, உனக்கும் எனக்கும் தான் பேச்சு. அனாவசியமா கண்ணனை என்னத்துக்கு இழுக்கிற? அவனை பத்தி பேச உனக்கு யோகிதை கிடையாது.
என்னது, அந்த நாயை பத்தி பேச எனக்கு அருகதை இல்லையா? யாரே கண்ணன்?
அவன் யாரு, அவனோட ஆதி அந்தம்லாம் என்னன்னு எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? எடுத்து விட்டேன்னா ஊரே சிரிக்கும். உண்மையை சொன்னேன்னா க்ஷண நேரத்துல குடும்பமே கலகலத்துரும். சொல்லவா? சொல்லவாடி? அவன் யாருன்னா அவன் ஒரு
ரங்கநாதா,
ஐயோ அப்பா, என்னண்ணா இது?
ரங்கநாதா, போறோம். அவளுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். விட்டுரு.
என்னண்ணா இது?
போடி, உள்ள போ. ரங்கநாதா, போறோம், விட்டுரு. இனிமே உங்க அத்து விஷயத்துல சத்தியமா தலையிட மாட்டோம். விட்டுரு ப்ளீஸ்.
<laughs>
பாத்துப்பா.
பத்து, நம்ம குடும்பம் தலை நிமிர்ந்து நிற்கணுங்கிறதுக்காகத்தான் இப்போ நான் தலை குனிஞ்சேன். இன்னொரு முக்கியமான விஷயம், இங்கே நடந்தது எதுவும் கண்ணனுக்கு தெரியக்கூடாது. இது என் பேர்ல சத்தியம்.
உங்களுக்கு சீக்கிரமா ஒரு நல்ல வேலை கிடைக்கணும்னு நான் பெருமாள் கிட்ட வேண்டினேன்.
எனக்கு வேலை போனது உனக்கு வேதனையா இருக்குல்ல?
யாருக்கு தான் இருக்காது? உத்தியோகம் புருஷ லட்சணம் இல்லையா? அதுவும் உங்க வேலை போனதுக்கு ஷியாமு காரணம்னு நினைக்கிறச்சே எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு.
உன் பிரார்த்தனை வீண் போகாது. கூடிய சீக்கிரத்திலேயே எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும்.
ஹலோ,
ஹலோ, நான் பாலா பேசுகிறேங்க.
வணக்கங்க, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேம்மா. ராஜா இல்லை?
ஒரு நிமிஷம், எங்க உங்க ஃப்ரெண்ட் பாலா லைன்ல இருக்காரு.
ஹலோ, ஆ சொல்லு பாலா.
நான் நினச்ச மாதிரியே வீட்டில் இருக்க?
வேலை வெட்டி இல்லாதவன் வீட்டில் தானே இருக்கணும்.
இல்லைடா, நீ வீட்டில் இருப்பேன்னு நினச்சின்னு தான் ஃபோன் பண்ணேன். கரெக்டாக நீ வீட்டில் இருக்க, அதான்டா சொல்ல வந்தேன்.
இல்லை, நீ ஒரு 5 நிமிஷம் கழிச்சு ஃபோன் பண்ணியிருந்தீன்னா நான் வீட்டில் இருந்திருக்க மாட்டேன். நீ சொன்ன இடத்துக்கு தான் வேலை தேடி போயிட்டு இருக்கேன்.
ஏய், அதை சொல்ல தான் நான் ஃபோன் பண்ணேன். நீ அங்கே போவேணாம்.
ஏன்?
ஏன்னா அந்த போஸ்டிங்கில் வேற ஒருத்தர் அப்பாயின்ட் பண்ணிட்டாங்களாம். என்னடா சைலண்ட் ஆகிட்ட?
ஒன்றும் இல்லை, பொதுவாக வேலை கிடைக்கலங்கிற வருத்தமான விஷயத்த வீட்டுக்கு திரும்பும் போது தான் சொல்வேன். இன்னைக்கு கிளம்பும் போதே சொல்ல வேண்டியிருக்கு.
ஏய் நிறுத்துடா, என்னமோ வேதாந்தி மாதிரி பேசுகிற. உன் நேரம் ரொம்ப நல்லா இருக்குடா. ஆமாண்டா, சன் டியூட்டோரியல் காலேஜில் ஒரு டியூட்டர் தேவைப்படுறாரு. உன்னை பற்றி சொல்லியாச்சு. நேராக போகிற, இன்டர்வியூ அட்டன் பண்ணுற, அப்பாயின்மெண்ட் ஆர்டரை வாங்குற, சரியா?
சன் டியூட்டோரியலா? டே, இது பெரிய இன்ஸ்டிடியூஷன் ஆச்சே.
அதான் டைம் ஒர்க் அவுட் ஆச்சுன்னு சொல்கிறேன்ல. அப்புறம் ராஜா, பழைய இடத்துல வேலை போன விஷயத்த நீ எதுவும் சொல்லாத, நானும் சொல்லலை. Okay?
Okay, thanks Bala, thanks for your advice.
ஓகேடா, பை.
Bye. Kothai,
இதோ வந்துட்டேங்க.
Kothai, உன்னுடைய பிரார்த்தனை வீண் போகல.
என்னங்க?
சன் டியூட்டோரியலில் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கு பாலா ஏற்பாடு பண்ணியிருக்கான். நான் போயிட்டு வந்துடுறேன்.
ரொம்ப நல்ல விஷயங்க, நம்பிக்கையோட போயிட்டு வாங்க. இந்த வேலை உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும்.
ஷியோர், போயிட்டு வரட்டுமா?
ம். கடவுளே.
சார், பிரின்ஸ்பாலுடைய ரூம் எது?
இந்த ரூம் தான் சார்.
யாரை சார் பார்க்கணும்?
ஆ, பிரின்ஸ்பாலை பார்க்கணும், இன்டர்வியூக்கு வந்திருக்கேன்.
ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க
ம்,
சார். நீங்கள் உள்ளே போங்க.
okay. Excuse me sir.
Please come. Good morning.
Good morning sir. I am Raja.
Be seated.
Thank you sir. என்னை பாலான்னு ஒருத்தர் ரெஃபர் பண்ணார் சார். இங்கே டியூட்டர் போஸ்ட்டுக்கு வேக்கன்சி இருக்குன்னு அதான் வந்து பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
உங்கள் பயோடேட்டா எடுத்து வந்திருக்கீங்களா?
ஆ, இருக்கு சார்.
உங்கள் எஜுகேஷன், எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. நீங்கள் ஏற்கனவே ஒர்க் பண்ண இடம் ரொம்ப நல்ல இடமாச்சே, ஏன் அதை விட்டு வெளியே வந்தீங்க?
சார் சார் நான் நிறைய ப்ராஜெக்ட்ஸ்க்கெல்லாம் ரெகுலராக ஐடியாஸ் கொடுத்துட்டு இருந்தேன். நான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கேன் சார். ஆனால் அவங்க நல்லா ரிசீவ் பண்ணுற மாதிரி எனக்கு தெரியல சார். ப்ரமோஷன் கூட ப்ராமிஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்களே தவிர ஆனால் தரவே இல்லை சார். எல்லாத்துக்கும் மேலே எனக்கும் ஃபேமிலி இருக்குது, சேலரி போதலை சார். அதுவும் ஒரு முக்கியமான காரணம்.
எங்ககிட்ட என்ன சேலரி எதிர்பார்க்குறீங்க?
Salary I am expecting 10,000 per month sir.
10,000.
ஆமாம் sir.
Okay mister Raja, you are appointed.
Thank you sir.
ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள்.
Okay,
appointment order try பண்ண சொல்கிறேன், கையோட வாங்கிட்டு போயிடுங்க.
thank you very much sir.
Okay.
Sir உள்ளே போனீங்களே, என்னாச்சு?
Success ஆயிடுச்சு.
Okay sir, congrats.
Ah.
ஹலோ
ஹலோ பாலா, நான் ராஜா பேசுகிறேன். ரொம்ப தேங்க்ஸ்டா.
என்னடா வேலையெல்லாம் ஓகே தானே?
அப்பாயின்மெண்ட் ஆர்டர் டைப் பண்ணிட்டு இருக்காங்கடா.
ரொம்ப சந்தோஷம். அப்புறம்டா வேலையில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இரு.
நிச்சயமாடா, இனிமே என் வாழ்க்கையில் எதையுமே மிஸ் பண்ண மாட்டேன்.
ஓகேடா, பாய்.
பாய்டா, ரொம்ப தேங்க்ஸ்டா. அப்புறம் பார்க்கலாம்.
ஹலோ.
ஹலோ, நான் சன் டுட்டோரியல் காலேஜ் பிரின்சிபால் பேசுகிறேன்.
ஆ சொல்லுங்க.
அவங்க பிரின்சிபால் இருக்காரா?
நான் தான் ப்ரொஃபஸர் பேசுகிறேன்.
<laughs> சார், உங்கள் இன்ஸ்டியூட்டில் மிஸ்டர் ராஜாங்கிற ஒரு வேலை பார்த்தார்ல, அவர் இப்போ எங்ககிட்ட வேலை கேட்டு வந்திருக்காரு.
ஆமாம்.
உங்கள் இன்ஸ்டியூட்லேருந்து ஏன் அவர் வெளியே போனார்?
அவர் எங்கே சார் வெளியே போனார்? நாங்களே வெளியே அனுப்பிச்சோம். எக்ஸாம் கொஸ்டின் பேப்பரை அவர்கிட்ட ஒப்படைச்சோம். அவர் மிஸ்யூஸ் பண்ணிட்டாரு. கேர்லெஸ்ஸான ஆள் சார் அவர். விஷயம் போலீஸ் வரைக்கும் போய் ரொம்ப சிக்கலாயிடுச்சு சார். நான் தான் பெரிய மனசு பண்ணி விட்டுட சொன்னேன். லீகலாக ஆக்ஷன் எடுத்திருந்தா அவர் ஜெயிலில் தான் சார் இருந்திருக்கணும்.
ஐ சி.
ரைட்
என்கிட்ட உங்கள் இன்ஸ்டியூட்டில் சேலரி பத்தல, ப்ரமோஷனுக்கு ஸ்கோப்பே இல்லைன்னு மாத்தி இல்லை சொன்னாரு. சார், உங்கள் இன்ஸ்டியூட்டை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கேன், அதனால தான் கேட்குறேன்.
சார், கல்வி நிறுவனத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு இருக்க வேண்டிய நம்பகத்தன்மை அவர்கிட்ட இல்லை.
ஓகே சார், நான் பார்த்துக்கிறேன். Thank you sir.
Okay sir.
Sir.
வெளியில் மிஸ்டர் ராஜான்னு ஒருத்தர் இருப்பார், அவரை வர சொல்லு.
Okay sir.
Sir.
Mister Raja, உங்கள் அலட்சியத்தால் ஏற்கனவே வேலை செஞ்ச இன்ஸ்டியூட்லேருந்து டிஸ்மிஸ் ஆயிருக்கீங்க. ஆமா ரைட்?
சார்.
அந்த கொஸ்டின் பேப்பர் விவகாரத்தை விசாரித்தேன். ஏன் சார் அதை மறைச்சு அங்கே சேலரி பத்தல, ப்ரமோஷனுக்கு ஸ்கோப் இல்லைன்னு அவங்க மேலே ஏன் பழி போடுறீங்க? நாளைக்கு அதே மாதிரி இங்கே பண்ணிட்டு எங்க மேலே தப்பு சொல்ல மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம்?
சார், நிச்சயமாக அந்த மாதிரிலாம் இல்லை சார். நான் என்ன நடந்ததுன்னு உங்ககிட்ட.
மிஸ்டர், எனக்கு காரண காரியங்கள் தேவையில்லை. அப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்ததா இல்லையா?
சார், நடந்தது உண்மைதான் சார். ஆனால் நான் வந்து
இந்தாங்க உங்க பயோடேட்டா எடுத்துட்டு புறப்படுங்க. தேவைப்பட்டா சொல்லி அனுப்புகிறோம், அப்போ வாங்க. புடிங்க please.
சார் ஒரு நிமிஷம் சார், நான் என்ன சொல்ல வரேன். Thank you sir.
Hello mister Narayanan. கொஞ்சம்.